Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் என்ன பேச வந்திருக்கேன்னா, நம்ம ஸ்வீட் பேபி அம்பாளை பற்றி பேச தான் வந்திருக்கோம். ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு லைன் இருக்குல்ல, நிஜாரூன பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா, நிஜாரூன பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா அப்படின்னு ஒரு லைன் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பூமி வந்து கேலக்சின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அது வந்து மில்கி வேன்னு சொல்லுவோம். இந்த கேலக்ஸி மட்டுமல்ல, அது இப்போல்லாம் ஸ்பைடர்மேன் இதுலலாம் வந்து இப்போது நிறைய மூவிஸ்லாம் வருது, மல்டிவர்ஸ் அப்படின்னு. யூனிவர்ஸ்ன்னு நம்மளது சொல்கிறோம், மல்டிவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த மாதிரியே நிறைய பிரபஞ்சங்கள், அந்த நிறைய வேர்ல்டு இருக்குது, மல்டிவர்ஸ் அப்படின்னு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறது யார்? அவதானா. அப்போது அவளுடைய பவர் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு வீட்டை மெயின்டைன் பண்ணவே முடியல, ஒரு ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணவே முடியல, அதுலேயே அடிச்சுக்கிறோம் பிடிச்சிக்கிறோம், இல்லை இது செட் ஆக மாட்டேங்குது, சமைக்கணும், ஐயோ முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம 1008 கதையை சொல்கிறோம். அந்த அம்பாள் எப்படி வந்து இத்தனை வேர்சஸ் மல்டிவர்சஸையும் தன்னோட ஆறாலே வச்சிருக்காளாவோ. அப்போ நம்ம எல்லாம் எங்கே இருக்கோம்? அவகிட்ட தான் இருக்கோம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு அம்பாள், பெரிய அவ சக்தியை அளக்கவே முடியாதே இல்லை? அந்த அளவில்லா சக்தியை கொண்ட அந்த அம்பாள், நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? இப்போ வேண்டிக்கிறோம், நான் பூ போடுறேன், நான் உனக்கு வளையல் வாங்கி போடுறேன், இல்லை நான் இவ்வளோ பணம் கட்டுறேன்னு. அந்த நம்ம தான் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா மயங்கிடுறோம், இல்லை ஒரு புது புடவை வாங்கி கொடுத்தா ஐயோ எனக்காக புடவை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்க அம்பாளும் அப்படியா? இல்லை இல்லை, இத்தனை யூனிவர்ஸையும் இத்தனை மல்டிவர்ஸையும் தன்னோட ஆறாலேயே வச்சிருக்கான்னா அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும் அவ. அப்போது அவளுக்கு என்ன நம்ம என்ன கொடுக்க முடியும்? என்ன கொடுத்தா அவளோட பவருக்கு ஈக்குவல் இல்லை? இப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறோம் பர்த்டேக்கு, ஐயோ எங்கள் மேனேஜருக்கு இது பிடிக்கும்னு சொல்லிட்டு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த மேனேஜருக்கு கொடுக்குறோம் இல்லை? அப்போது ஒரு மேனேஜருக்கோ இல்லை உங்கள் பாஸுக்கோ இல்லை வீட்டில் பெரியவங்க பெரிய லெவலில் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் ஐயோ அவங்க ரொம்ப பணக்காரங்க, அவங்களுக்கு இப்படி கொடுக்கணும், அவங்க ரொம்ப பெரிய பொசிஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வர்த்தியாக கொடுக்கணும் அப்படிலாம் நினச்சி நம்ம கொடுக்குறோம். அப்போ அம்பாளுக்கு ஒரு கிஃப்டை கொடுக்கணுன்னா நம்ம எவ்வளோ வர்த்தியாக இருக்கணும் இல்லை? அந்த கிஃப்ட் எவ்வளோ வர்த்தியாக இருக்கணும். அப்போது நம்மளை விட நம்மளுடைய மனது, உடல், ஆத்மா இந்த மூணை விட வர்த்தியான கிஃப்ட், அதாவது எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட் என்ன இருக்க முடியும்? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சரணாகதி தத்துவத்தை தான் கடைப்பிடிச்சுக்கணும். அவள் காலையே பிடிச்சிட்டு நீ என்ன பண்ணாலும் நீ தான் எனக்கு கதி, நான் என்னையே உன்கிட்ட சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நம்மளை நாமே அர்ப்பணிக்கும் போது, நம்மளை நாமே அவளுக்கு அந்த அம்பாளுக்கு திருவடியில் சேர்க்கும்போது அப்போதான் அது பெஸ்ட்டு கிஃப்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு நான் இன்றைக்கி மாலை கொண்டு போய் போட்டேன், நம்ம கொடுக்குற அந்த பூ மாலை, அந்த பூவே அவளுடைய, அந்த அம்பாள் படைச்சது, அந்த பூவே அவளுடைய படைப்பு, இது எல்லாமே அவளுடையது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், காசு கொடுத்து அந்த பூவை வாங்கிட்டோமா, அதுக்கு வந்து அவ்வளோ பெருமையா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் முட்டாள்தனமாக நம்ம என்ன பண்ணுறோம், எது வேல்யூவோ அதை விட்டுடுறோம். வேல்யூ அவளுக்கு, அம்பாளுக்கு என்ன, நம்மளுடைய மனசு, மனம் தூய்மையாக இருக்கணும், மனம் அது செம்மையாக இருக்கணும். சதா சர்வ காலமும் அந்த அம்பாளின் திருவடியே நினச்சிட்டு இருக்கணும். அப்படி நினைக்கும் போது நமக்கு வர கஷ்டமோ சந்தோஷமோ எல்லாமே அவ நம்மளுக்கு கொடுக்குற பிச்சை. அதை வாங்கி கொள்கிற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கான்னா அந்த தகுதியை நம்ம ஆக்கிக்கணும். எப்படி ஆக்கிக்கணும்? சரணாகதியில தான் ஆக்கணும். அப்போது அவளை போய் பிடிச்சிண்டு அவள் காலடியில் நம்ம மனசு உள்ளம் எல்லாமே எல்லாமே கொடுத்துட்டு நம்ம அவளோடையே ஐக்கியமாக்கி இருக்கும்போது என்ன கஷ்டம் வந்தாலும் அவள் பார்த்துக்க போகிறா. என்ன யாரும் உங்களை பற்றி 1000 தப்பாக பேசினாலும் தன் குழந்தைய, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, உங்கள் குழந்தைய யாராவது தப்பாக பேசினா உங்களுக்கு கோவம் வருது இல்லை? அப்போ தன் குழந்தையை தப்பாக பேசும்போது அவளும் விடுவாளா? பார்த்துக்க போகிறா. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ அதனால் நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான், அவங்க காலடியில் சரணாகதி அடைஞ்சிடுறோம், மிச்சதெல்லாம் அவள் பார்த்துக்க போகிறா, அவ்வளோதான். அதை மட்டும் பண்ணுங்க. ஸோ அதில் என்ன இருக்குது? நிஜாரூண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா, இந்த பிரம்மாண்ட மண்டலத்தையே கட்டி ஆள்றவ. அப்போது நம்மளெல்லாம் ஆளக்கூடிய நம்மளுக்கு வீட்டை ஆள்றதுக்கே துப்பு துரசு இல்லாமல் இருக்கும், நாட்டை ஆள்றதுக்கே நமக்கு துப்பு துரசு இல்லை. இப்போ இத்தனை உலகத்தையும் தன் விழிகளாலே ஆட்டி படைக்கிறானா, இப்போ அவளை பற்றி பேசுறதுக்கே அவள் அருள் இருந்தால் மொழிய அவளை பற்றி நம்மளால் பேச முடியாது இல்லையா? ஸோ கேட்கவும் முடியாது. அவங்க அருள் இருந்தால்தான் அவளை பற்றி கேட்கவே முடியும், நம்மளுக்கு அந்த பாக்கியமே கிடைக்குமா.
அந்த பாக்கியத்தை கொடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்லி, உடனே நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கடைப்பிடித்து வாழுறது தான் அழகு. இல்லை நான் என்ன சமர்ப்பணம் பண்ணிட்டேன்ப்பா, நான் சரண்டர் ஆகிட்டேன்ப்பா சொல்லிட்டேன், இந்த பக்கம் எல்லா வித கேடி வேலையும் செஞ்சிட்ருக்கிறது, தப்பு வேலைகளும் செஞ்சிட்ருக்குது, அது தப்பு. அப்படி அது ரொம்ப தப்பு. அப்போது ஒரு தாயின் பேரை யூஸ் பண்ணி நம்ம தப்பு செய்கிறோன்னா அது இன்னும் கோவம் வரும் அவளுக்கு. அதனால் அதெல்லாம் வேண்டாம். நம்ம சமர்ப்பணம் முடிஞ்சால் சமர்ப்பணம் சரண்டர் ஆகி வேண்டி பாருங்கள். அவளுடைய அருளை புரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை, அவளுடைய சக்தியை புரியவே புரியாது. ஏன்னா மெக்னிஃபிசன்ட் பவர், அது நம்ம சிறு மூளைக்கு புரிய எட்டாது. ஆனால் அது ஏதோ ஓரளவுக்கு எனக்கு புரியறதுக்காக பாக்கியத்தை கொடுன்னு வேண்டி நம்ம வாழ்க்கை, நம்ம மனது, நம்ம நினைவு எல்லாமே அவர்களுக்கு அந்த அம்பாள் திருவடியிலேயே சமர்ப்பணம் பண்ணாலே போதும், அவன் நம்ம வாழ்க்கையை வழி நடத்துவான்.